எல்லாருக்கும் வணக்கம். யூஸ்வலாக நான் ரொம்ப பேச மாட்டேன். ஒரு க்ளோஸ் சர்க்கிள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் மட்டும் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். பட் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஃபர்ஸ்ட் நான் ஒரு நன்றி சொல்லணும்னா என் குருநாதர் எம் சசிகுமார் சாருக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ஈசன் படத்தில் என்னை அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னா நான் இந்த மேடையில் நான் இல்லை. ஸோ அவருக்கு ஒரு பெரிய நன்றி. இந்த படம் ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட் டே ஷூட் பண்ணும்போது அவர் சொன்ன மாதிரி ஒரு நாயை வச்சு தான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். போக போக I took this movie as a challenge. ஏன்னா ரெண்டு கேமரா செட்டப் பண்ணியிருப்பாங்க காரில், அதுக்கு மேலே டைலாகும் நான் கேட்கணும், அது எப்படி என்ன மாடுலேஷன். விக்ரம் சாருக்கும் ஒரு பெரிய நன்றி. ஏன்னா அவ்வளோ பேஷண்ட்டாக அவர் என்கிட்ட டைலாக் சொல்லிகிட்டே இருந்திருப்பார். ஸோ அந்த படம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது it such a challenge to me. ஏன்னா ரெண்டு கேமரா பார்க்கணும், ரோடு பார்க்கணும், ஆர்டிஸ்டோட ரியாக்ஷன் பார்க்கணும், டைலாகும் பார்க்கணும், ஆக்டிங்கும் பண்ணணும். ஸோ ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. But somehow I got through it and it was a nice journey for me. Thank you, sir. Thank you, Kubendran sir, for choosing me, and Mr. Jafar sir for choosing talents like me. ரொம்ப நன்றி சார். ஏன்னா I didn't get met much movies after Eesan. நான் ஒரு பெரிய கேப் எடுத்துட்டேன் and choosing me after a long time எனக்கு ரொம்ப ரொம்ப I'm very happy and glad that you chose me. Thank you, sir, and thank you, Kubendran sir, and thank you to everyone on the stage and to the press and everybody else. Thank you so much. Thank you.
அவர் தண்ணி சாப்பிட்ற பழக்கம் இல்லை, ஸ்டேஜ்லேயும் சரி பொதுவாகவும் சரி. நான் வந்த உடனே கேட்டேன் அந்த மாதிரி, அண்ணா எல்லாருக்கும் ஒரு ஒரு சீட்டில் நேம் எழுதி ஒட்டியிருந்தாங்க. நானும் அண்ணா இது ஏன் சீட்டு தானே அப்படின்னு கேட்டேன். அண்ணா ஆமாம் உங்கள் சீட்டு தான் அப்படின்னு, கரெக்டாக தான் உட்காந்துருக்கீங்க அப்படின்னாரு. அப்புறம் லெஃப்ட்டில் திரும்பி பார்த்தா கம்பீரமாக சிவன் இருக்காங்க. ரைட்டில் திரும்பி பார்த்தா மியூசிக் டைரக்டர் சிவரிங்கில் இருக்காரு. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நம்ம எதனா பேசணும்னு சொல்லிட்டு காலையில் முதல்வன் அர்ஜுன் மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காரு. ரெஸ்ட் ரூமில் கூட்டிகிட்டே இருக்காங்க. எங்கன்னா பார்த்தா ரெஸ்ட் ரூம் கண்ணாடியில் போயிட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த இது வந்து இந்த படத்தில் நான் வந்து இப்படி அண்ணா வேற வந்து புது புயல்னு வேற சொல்லிட்டாரு. இன்னைக்கு ரெண்டு பேர் தான் வந்து யூடியூப்ல வந்து ட்ரெண்ட் ஆக போகிறாங்க. ஒன்று வந்து தளபதி தளபதின்னு சொன்ன இசையமைப்பாளரும், இன்னொன்று வந்து புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்ன அந்த சாரும். நம்மளுக்கு அப்பெல்லாம் தேவையில்லை, நம்ம படத்தை பற்றி பேசிட்டு போயிடுவோம், நமக்கு எதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு படம் உருவாகிறதுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ப்ரொடியூசர்ஸ். ஸோ அவங்க நினச்சாதான் இவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து ஜாஃபர் சாரை பற்றி சொல்லணும்னா, எங்க முதலாளி நல்ல முதலாளி, வெள்ளை மனம் பிள்ளை குணம் கொண்ட முதலாளி. அவங்க ஆஃபீஸ் போனான்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னன்னா JSM Jafar sir, Salim sir, Moideen sir, அவங்க மூணு பேரும் எப்படி இருப்பாங்கன்னா அந்த சமுத்திரம் படத்துல வர சரத்குமார் தம்பிங்க மாதிரி இருப்பாங்க. எப்படி நான் டக்குன்னு கண்டுபிடிச்சேன்னா, அது அவர் சொல்லுவார் அந்த டைலாக்ல வந்து, அண்ணன் சொன்னா தம்பி கேட்கணும்டா, தம்பிக்கு ஒண்ணுன்னா அண்ணன் பார்க்கணும்டா அப்படின்ற மாதிரி. அவர் வந்து அந்த படத்துல வந்து விஷத்தை கொடுத்து குடிக்க சொல்லுவாரு, டக்குன்னு எடுத்து குடிச்சிருவாங்க. அந்த மாதிரி அவங்க ஆபீஸ் போனோம்னா அவங்க ரெண்டு பேரும் கிரீன் டீ சாப்பிடுறீங்களா? சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரீன் டீயை குடிச்சாங்க. ஏன்னா வந்து அந்த சீன் அப்படியே நான் வந்துட்டு போகுது. என்கிட்ட ஒரு கிரீன் டீ குடுத்துட்டாங்க, என்னால குடிக்க முடியாம குடிச்சிட்டு இருந்தேன். என்ன கதிர் உங்களுக்கு பிடிக்கல? பிடிக்கல சார், பிடிக்கலன்னு சொன்னா படத்துல இருந்து எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு பிடிக்கும்னு சொல்லி அந்த கிரீன் டீயை உட்காந்து குடிச்சேன். நல்ல ஒரு ப்ரொடியூசர் சார். ஏன்னா வந்து அவ்வளோ அவர் வந்து என்னைக்கும் வந்து கோவமா பேசியோ இல்லை யாரையாவது வந்து ஹர்ட் பண்ற மாதிரி பேசியோ இல்லை, எல்லாருக்கிட்டையும் ஜாலியா பேசி இந்த படம் பண்ண என்ன பண்ண என்ன பண்ண சொல்லுங்க சொல்லுங்கன்னு ஒரு இயக்குனரோட 12 வருஷ கனவை வந்து நிறைவேற்றிருக்க எங்க ஜாஃபர் சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்க வந்து இதை வந்து எப்படி ஒரு கமர்ஷியலா நீங்க என்ன உங்களுக்கு டேர்ம்ஸ் வரும் அப்படின்லாம் தெரியல, ஆனா வந்து அவங்க வீட்டுல எல்லாருடைய மனசுல நீங்க நின்ட்டீங்க. நிறைய அவரை வந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் வந்து போய் கதை சொல்லியிருப்பாரு, நிறைய விஷயங்களை வந்து கஷ்டப்பட்டிருப்பாரு. அந்த கஷ்டங்களெல்லாம் தீர்த்து வச்சதுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு லெவல்ல வெற்றி அடையணும், உங்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Thank you sir. அடுத்து வந்து இயக்குனர் சார், அது வந்து வெளியே நிற்கும் போது நல்லா மூச்சை பிடிச்சி பேசிட்டு இருந்தாரு. என்ன சார் மூச்சை பிடிச்சி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்லப்பா நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் தொப்பை வெளியே வரும், அதனால தான் பேசிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. ஸோ இந்த தில் படத்துல வந்து விவேக் சார் வந்து இருப்பாரு. அவர் என்னன்னா அந்த மாதிரி பெண்களோட மனசை பிடிச்சி நான் ஒரு படம் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி அவர் இது பண்ணாரு. கடைசியா வந்து அவர் வந்து பெண்ணாவே மாறிடுவாரு. ஆனா எங்க இயக்குனர் அப்படி இல்லை, அவர் பெண்ணா ஆனாரு, இவர் வின் ஆனாரு இந்த படத்தை எடுத்து. அதே மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரா இருக்கட்டும், இல்ல நிறைய விஷயங்களா இருக்கட்டும், அதை பார்த்து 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 கார்த்தியானாலாம் எப்போ ஃபோன் வந்தாலும் கார்த்தியானாக்கு வந்து குபேந்திரன் சார் குபேந்திரன் சார் வந்துட்டே இருக்கும். அவரே நான் காட்டாமலே சொல்ல குபேந்திரன் சார் ஆனே ஆமாப்பா அவரு தான் அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 பண்ற ஒரு டைரக்டர். கண்டிப்பா நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போகணும் சார். உங்க மனைவிக்கும் கண்டிப்பா. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு நிக்கல நான் சொன்னாரு வந்து ஹீரோயின் கூட வந்து நீங்க 3 பேரும் உட்காந்து போட்டோ எடுங்கன்னு, இல்ல வந்து எல்லா ஆண்களுக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்கணும்னு சொல்லி டக்குன்னு பின்னாடி போய் உட்காந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அதை கரெக்டா வந்து கடைபிடிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை சார். அவங்களோட சப்போர்ட் வந்து ஒரு பெரிய சப்போர்ட். ஜாஃபர் சாரோட சப்போர்ட் எப்படியோ அதை விட அவங்க சப்போர்ட் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். நீங்க பெரிய லெவல்ல வரணும். அடுத்து வந்து கார்த்திக் துரை அண்ணா, அவர் வந்து எப்படின்னா அவர் வந்து கோவில்ல இருக்க ஒரு நந்தி மாதிரி. சினிமாவுக்கு போகணும் அப்படின்னா வந்து அவர் காதுல சொல்லிட்டா போதும், எப்படியாவது எங்கேயாவது ஏதாவது ஒரு படத்துல வந்து ஏய் அன்னைக்கு ஒரு தம்பி ஒருத்தன் கேட்டான்ல அவனை வந்து சொல்லி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே அதாவது பலனை எதிர்பார்க்காம நல்லது செய்யறது சில பேர் தான் இருப்பாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் வந்து கார்த்திக் அண்ணா. அவர் என்ன பண்ணுவாருன்னா யாராவது கீழே இருந்தாங்கன்னா அவங்கள தூக்கி அப்படி மேல விடுவாரு. மேல விட்டோம்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம், மேல இருக்கவங்க கையை பிடிச்சி மேல போக பார்ப்போம். ஆனா அவர் அப்படி இல்லை, அடுத்து யாரு கீழே இருக்காங்களோ அவங்கள தூக்கலான்னு கீழே பாக்குற ஒரு ஆளு. இப்ப கூட கீழே தான் பாத்துட்டு இருக்காரு.
அந்த மாதிரி ரொம்ப ஒரு பாசமான ஒரு ஆளு, நேர்மையான ஒரு ஆளு. அதனாலதான் அவர் சொல்லி கட்டுப்பட்டு எல்லாருமே நடக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து மங்கை மங்கை அப்படின்னு சொன்னதை விட கார்த்தியனா கார்த்தியனான்னு சொன்னதுதான் நிறைய இருக்கும், எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். அதுக்கப்புறம் வந்து கயல் ஆனந்தி மேம், அவங்க வந்து எப்படி சொல்றது, நான் வந்து பரியேறும் பெருமாள் வந்து அவங்களுக்காகவே ஒரு 10 வாட்டி பார்த்தேன். அவ்வளோ ஒரு பிளசண்டான ஒரு முகம் அவங்களுக்கு. என்னன்னா அவங்கள பார்த்தா கோவமே வராது. இந்த நம்ம வீட்டுல இந்த டெட்டி பேர்லாம் வச்சுக்கலாம், அந்த மாதிரி உங்களை வந்து வீட்லயே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ அழகா எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே ஒரு ஒரு முகம் சுளிக்காம. நான்லாம் வந்து டப்பிங் வரும்போது நான் குபேந்திரன் சார் கிட்ட சொல்லுவேன், சார் சார் வேற ஒரு ஷூட் இருக்கு சார், நான் டக்குன்னு வந்து பண்ணட்டுமா சார்னு. வந்தவொடனே அவங்க பேசிட்டு இருப்பாங்க. உடனே கூப்பிட்டு மேம் அவரு கொஞ்சம் எங்கேயும் வெளியே போகணுமான்னு, ஒரு ஒரு வேற யாராவது இருந்தா ஏன் அவர் வெளியே போடணும் அப்புறமா போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா அவங்க அப்படிலாம் இல்லாம ஓகே ஓகே பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மென்மையானவங்க. அப்ப எவ்வளவு நேரம் பேசுறது கேட்காதா? ஓகே, ரொம்ப மென்மையானவங்க. இந்த படத்துல அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு லைஃப் வந்து கிடைக்கும். இந்த படத்துக்கும் அவங்களால ஒரு பெரிய லைஃப் கிடைக்கும்னு நம்புறேன். நன்றி மேம். அடுத்து வந்து நம்ம கேமராமேன் யாரோ வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி உட்காந்துருப்பாரு. அப்படிதான் ஷூட்டிங்ல வந்து அமைதியாவே இருப்பாரு, பேசவே மாட்டாரு. நான் எல்லாருக்கூடயும் நான் போய் ஜாலியா பேசுவேன், இவர்கிட்ட மட்டும் என்னால பேச முடியல. ஒரு 2-3 நாள் அப்புறம் போய் கேட்டேன், என்னன்னா அவரு பேசவே மாட்டாரு. இல்லப்பா அவர் வந்து வேலையை மட்டும் கான்சென்ட்ரேஷனா பண்ணுவாரு, வேற வேற எதுவுமே செதற மாட்டாரு அப்படின்னா. அதே மாதிரியே ஒரு விஷயம் கூட செதறாம அவ்வளோ அழகா இந்த படத்தை வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். அடுத்து சிவின், அவங்க ஒரு சாங் பாடியிருக்காங்க. அந்த சாங் அப்போ நான் ரெக்கார்டிங் அப்போ இருந்தேன் நானுமே. ரொம்ப அழகா பாடினீங்க, ரொம்ப நன்றி. இந்த படத்துல வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லைஃப் கிடைக்கணும். அடுத்து துசி, துசி யார் ஹீரோன்னு கேட்டாங்கன்னா துசினோன்னா உடனே தூசி பறக்கிற மாதிரி ஷார்ட்லாம் வச்சுட்டு ஒரு ஹீரோ வருவாருன்னு பார்த்தா ரொம்ப அமைதியா ஒரு ஹீரோவா ஒரு அழகா ஜேபி சாருக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, யார் ஃபோன் பண்ணாலும் அவருக்கு வந்து உங்க பையன் ரொம்ப நல்ல பையங்க, ரொம்ப நல்லா வளர்த்துருங்க, புள்ளான்னு பெத்தா இப்படிதான் பெக்கணும் அப்படின்ற மாதிரியே சொல்ற மாதிரியே இருப்பாரு. ஹீரோயின் கிட்ட கூட அவன் டைலாக்கை தவிர வேற எதுவுமே பேசலன்னா பாத்துங்களேன், அந்த அளவுக்கு நல்லவர். அடுத்து டான்ஸ் மாஸ்டர், வணக்கம் மேம். நம்ம 2 பேருக்கு இந்த படத்துல எதுவும் இல்லை, அடுத்த படத்துல கண்டிப்பா நீங்க டான்ஸ் சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் ஆடுவேன். உங்களை நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நிறைய உங்க பாடல்கள் பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பரா பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி மேம். வேற யாரையாவது விட்டேன் நான் ஸ்டேஜில். நிக்கில் அண்ணா வந்து ரொம்ப அவர்கிட்ட நிறைய விஷயம் கத்துக்கலாம். என்னன்னா அவர் வந்து சின்ன படம் பெரிய படம் அப்படிலாம் பார்க்க மாட்டாரு, நம்ம படம் அப்படின்னு பார்ப்பாரு. இந்த விஷயத்த நான் அவர்கிட்ட நான் கத்துக்கிட்டேன். எந்த படமா இருந்தாலும் அது நம்ம படமா நினைச்சு அதுக்கு முழு மனசோட உழைச்சோம்னா அது பெரிய லெவல்ல போய் சேரும்ன்றது அவர்கிட்ட கத்துக்கிட்டேன். அதே மாதிரி உழைப்பு, என்ன நேரமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அவர் வந்து நல்லா உழைப்பாரு. அவர் என்னதான் மற்றவங்களை கலாய்ச்சாலும் அவரை பத்தி நான் நல்லா மட்டுமே தான் பேசுவேன்னு சொல்லிட்டு கிளம்புறேன். நன்றிண்ணே, thank you thank you.
அனைவருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா பீப்புள் அனைவருக்கும். மங்கை எப்படின்னா ஆரம்பிச்சதுன்னா, குபேந்திரன் சார் வந்து டெடிக்கேஷனாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தார். முதல்ல அந்த ஸ்கிரிப்டை வந்து சொன்னதுக்கப்புறம் நாங்கள் இறைவன் மிகப்பெரியவன் ஃபஸ்ட்டு எங்கள் கம்பெனியில் பேனரில் ஃபஸ்ட்டு இறைவன் மிகப்பெரியவன் ஸ்டார்ட் பண்ணி ஷூட் போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது ரெண்டாவதாக ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது மங்கை பிளான் பண்ணோம். மங்கை பிளான் பண்ணும்போது ஸ்கிரிப்டை சொல்லிவிட்டு சார் லொக்கேஷன் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சேன். அதை நம்ம ஒரு டைம் சொன்னோம். அந்த டைம் ஒரு 7 நாள் சொன்னோம்னா ஒரு 3 நாள் அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வந்தார். ஃபஸ்ட்டு அவருக்கு அந்த ஒரு ட்ரையல் ஷூட் மாதிரி ஒரு பிளான் பண்ணோம். ஒரு 7 நாள் சொன்னது 3 நாளில் பண்ணார். அதுக்கப்புறம் நம்ம சொல்கிற ஒரு விஷயத்த டெடிக்கேஷனாக ஃபாலோ பண்ணார். அதனால தான் அவர் இந்த ஸ்டேஜில் இருக்கார். அதுதான் உண்மை, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நைட் 2 மணிக்கு உட்காந்து பேசிட்டு இருப்போம் நானும் டேரக்டரும். எனக்கு தெரிஞ்சு ட்ரெய்லர் லான்ச்சாக இருக்கட்டும், ஆடியோ லான்ச், ட்ரெய்லர் லான்ச்சாக இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே ஃபஸ்ட்டு நமக்கு ஆரம்பமாக நாங்கள் வந்து சினிமாவுக்கு வரதுக்கு முதல் காரணம் எங்கள் அண்ணன் அமீர் அண்ணன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இறைவன் மிகப்பெரிய ஸ்டேஜ் தான் நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அதுக்கப்புறம் மங்கை ஸ்டார்ட் பண்ணோம். மங்கைக்கு அப்புறம் இந்திரா ஸ்டார்ட் பண்ணோம். இந்திரா இன்னும் அடுத்த மாதம் வெளியீடு பிளான் பண்ணியிருக்காங்க. இன்ஷால்லா. மங்கையில் என்ன ஒரே ஒரு ப்ளஸ்னா, ஃபஸ்ட்டு டேரக்டர் கதை சொன்னோன்னே நான் என்ன சொன்னேன்னா, ஒரு சின்ன பட்ஜெட்டாக தான் ஆரம்பித்தோம். சின்ன பட்ஜெட்டாக ஆரம்பிக்கும் போது எப்படி பிளான் பண்ணோன்னா, ஒரு சின்ன காஸ்ட்டுக்கு ஒரு சின்ன பிளான் பண்ணி ஆரம்பிக்கும் போது நான் என்ன சொன்னேன், எடுக்கணும்னு வந்துட்டோம், நல்ல படமாக எடுப்போம், அது நல்ல ஒரு ஆர்டிஸ்டாக பிளான் பண்ணி செய்யுங்க. நீங்கள் போயிட்டு கயல் ஆனந்தி மேடம் போய் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் சொல்லுங்கள். ஸ்கிரிப்ட் சொல்லிவிட்டு அவங்க ஓகேனா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னன்னு ஒன் பை ஒன் பிளான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கயலானந்தி மேம் தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணோம். அவங்க ஸ்கிரிப்டை சொல்லிட்டு ஓகே சார்னு சொல்லிட்டு ஒரு 9 o'clock confirm பண்ணார். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒன் பை ஒன், அதுக்கப்புறம் துஷி, அதுக்கப்புறம் என்ன sir music director one by one Karthik sir. Karthik sir வந்து எனக்கு தெரிஞ்சு எப்படி சொல்லுது, பையனை ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபோனில் தான் கம்யூனிகேஷன் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா இவ்வளோ தூரத்துக்கு வரதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவரும் அவரோட மெனக்கெடுதல் ஜாஸ்தி, ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பார் எல்லா விஷயத்தையுமே. சார் ஒரு எங்கேயும் மைனஸ் ஆயிடாமல் சார் இதுதான் தேவை நமக்கு, இதுக்கு மேலே நமக்கு எதுவும் ப்ரொடக்ஷன் ரிலேட்டடாக எதுவும் ஜாஸ்தியாக போக வேணாம், ஏதாவது மைனஸ் ப்ளஸ் இருந்தால் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுல கரெக்டாக பண்ணி போயிட்டு இருந்தோம். டேரக்டரும் ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட்டு கேரளா போனார், கேரளாவுக்கு அப்புறம் தேனி போனார், தேனியிலேருந்து அப்படியே கம்பம், அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, சவுத் இந்தியா டூர் மாதிரி, நார்த் இந்தியா டூர் மாதிரி சவுத் இந்தியா டூர் போயிட்டு வந்தார். நல்லபடியாக படம் பண்ணிட்டு வந்துருக்காரு. படமாக அந்த படம் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு போல்டு ஸ்கிரிப்ட், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் அதனால தான் நான் என்ன பிளான் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு ப்ரெஸ்ஸுலேருந்து இந்த படத்தை கொண்டு போவோம், பத்திரிகையாளர்கிட்ட இருந்து இந்த படத்தை கொண்டு போயிட்டு அங்கேருந்து ஒன் பை ஒன் பிளான் பண்ணுவோம்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணோம். அது நல்லபடியாக வந்திருக்குன்னு நம்புகிறேன்.
மற்ற கதிர்லாம் வந்து எப்படின்னா ஓடுற பஸ்ஸில் ஏறினதான் உண்மை. அதுதான் திடீர்னு பிளான் பண்ணி கார்த்திக் சார் பிளான் பண்ணி சார் கதிர் கேரக்டருக்கு நம்ம கதிர் கன்ஃபார்ம் பண்ணி ஓகே, நம்ம ஆதித்யா கதிர் ஓகே ஃபைன், கதிரை வந்து பிளான் பண்ணோம். நாங்கள் லவ் டுடே பார்த்துட்டு இருந்தோம், கதிரை பார்த்து ஓகே ஃபைன் பண்ணோம். அப்படியே மியூசிக் டைரக்டர்லாம் ஆல்ரெடி ஃபைன் பண்ணோம். மியூசிக் டைரக்டர், கேமராமேனு, அதுக்கப்புறம் பாரதி சார், அதுக்கப்புறம் என்ன சிவின்லாம் வந்து எப்படின்னா பிளான் பண்ணணும்னு சிவின் பிளான் பண்ணோன்னா அவங்க வந்து அந்த டைமுக்கு எல்லாமே டைமுக்கு பண்ணி கொடுத்தாங்க. யாருமே எங்கேயுமே டிலே ஆகலை. படம் தான் எனக்கு தெரிஞ்சு மார்ச் வெளியீடுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். படமாக போல்டாக ஸ்கிரிப்டாக இருக்குது. அந்த நம்பிக்கையோட படம் சீக்கிரம் வெளியிடுறதுக்கு உண்டான ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். டேரக்டரோட எனக்கு தெரிஞ்சு டேரக்டரும் ப்ரொடியூசரும் ஹெல்த்தியாக கம்யூனிகேஷன்ல இருந்தாலே பாதி பிரச்சனை சினிமாவில் வராதுன்னு நம்புறேன். அதுக்கு நடுவில் ஒன்று ரெண்டு என்ன சொல்றது, ஒருத்தர் ஒன்று சொல்லுவாங்க இன்னொருத்தர் ஒன்று சொல்லுவாங்கன்றதோட டேரக்டரும் ப்ரொடியூசரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்னா என்ன சொல்றது, படம் முடிஞ்சோடனே தொடர்பு இருப்போன்றதுல நாங்கள் ஊர்ஜிதமாக சொல்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, ஊர்ஜிதமாக இருப்போம். ஏன்னா என்னன்னா ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இந்த படம் பண்ணோம். எல்லா படமும் அப்படி தான் ட்ரை பண்ணுறோம், இந்த படமும் அப்படி தான் பண்ணோம். இந்த படம் நிறைவடைந்ததுனால இப்போ ரிலீஸ்க்கு ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதான். இப்போ இந்திராவும் இதே மாதிரி தான். இந்திராவும் நாங்கள் எல்லாமே ஒர்க் பண்ணது மொத்தமாக பிளான் பண்ணி அதுவும் கூடிய விரைவில் சந்திப்போம். இறைவன் மிகப்பெரிய இந்த வருடத்தில் படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு ரிலீஸுக்கு அதுவும் ரெடி பண்ணியிருக்கோம். ஒன் பை ஒன் ஒரு எப்படி சொல்றது, புது பண்ண முதல் படம் மட்டும் எங்கள் அண்ணா அமீர் என்ன பண்ணார். மற்ற 4 படம் பண்ணியிருக்கோம். 4மே புதுமுக இயக்குநர்கள் தான். அது கதையாகவே 4 படமுமே வந்து புதுமுக இயக்குனர் தான். மியூசிக் டைரக்டர் புதுசு தான், டிஓபி புதுசு தான். அதில் என்னென்ன யாருக்கு என்ன நம்மளால் பண்ண முடியுமோ அது டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான நம்ம சினிமாவுக்கு வந்துருக்கோம், நம்ம பல தொழில் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தொழிலையும் ஜெயிப்போன்ற நம்பிக்கையில பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது இறைவன் அருளால் நல்லபடியாக வரும் நம்புகிறோம். அதே மாதிரி இங்கே வந்து விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்சுவலாக இப்போ நீங்களும் இதை பார்த்துருப்பீங்க, உங்களோட இலக்கும் இதாக தான் இருக்கும். இந்த மேடை நீங்கள் இப்போ நாங்கள் எப்படி அலங்கரிக்கிறோன்றதை பார்த்து நீங்கள் முயற்சி செஞ்சீங்கனாலே அதில் உங்களுக்கும் கூடிய விரைவில் இதுலேயே இந்த மாதிரி வந்திருக்க விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்கள், நன்றி. பத்திரிகையாளர்களுக்கு நன்றி. மற்ற நிக்கில் சார் வந்து எப்படின்னா ஃபன் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சிருவார். ஒரு வேலையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த வேலையை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டா நம்ம நிம்மதியாக படுத்து தூங்கலாம். ஆக்சுவலாக நிக்கில் சார்ட்ட ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டோம்னா நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். மேடையில் எனக்கு தெரிஞ்சு தனித்தனியாக ஒரு ஒருத்தரையாக பாராட்டுறதோட இந்த டீமுக்கு எல்லாருமே நாங்களே டீம் தான், நாங்களே எங்களுக்குள்ளே பாராட்டிக்கிறதோட எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். கூடிய விரைவில் படத்தை பாருங்கள். கான்ஃபிடென்ட்டாக நாங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம். அந்த கான்ஃபிடென்ஸ் எந்த லெவலுக்கு இருக்குன்னு பத்திரிகையாளருக்கு நீங்களும் படம் பார்ப்பீங்க கூடிய விரைவில். பார்த்துட்டு அதுக்கு நீங்கள் என்ன இருக்கோ நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்க, thank you so much. அதே மாதிரி ட்விட்டரில் எங்களுக்கு Facebook, Twitter, Instagram, Arya sir, Ranjith sir, Vijay Sethupathi sir, Vetrimaaran sir, Ameer sir எல்லாமே இந்த படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே மிக்க நன்றி. Thank you so much.
இன்னைக்கு ட்ரெய்லர் வந்து ஆன்லைன்ல வந்து விஜய் சேதுபதி சாரும் ஆர்யா சாரும் ரஞ்சித் சாரும் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன்ல பாருங்க, சரிங்களா? Thank you.